ஜாதி இருக்க இருக்கும் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் பகிரங்கமாக ஒருத்தர் பேருக்கு பின்னால் ஜாதியை போட்டுக்கொள்ள வெட்கப்படுகிற அளவுக்கு சுயமரியாதை இயக்கம் இன்றைக்கு செயல்பட்டு அதனால் இன்றைக்கு யாருடைய பேருக்கு பின்னால் ஜாதியை போட போடவில்லை. இன்றைக்கு பக்கத்து மாநிலமான கேரளால கூட பாத்தீங்கன்னா பெண்கள், குறிப்பாக இந்த நடிகைகளை நீங்க பார்த்திருக்கலாம். அந்த நடிகைகளுக்கு பின்னாடி கூட அவங்களுக்கு பேர் பின்னால ஜாதி இருக்கும். கர்நாடக மாநிலமோ ஆந்திரா மாநிலமோ இல்ல வட மாநிலங்களை இன்றைக்கு அந்த ஜாதியுடைய பேரை பேருக்கு பின்னால் அந்த ஜாதியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பெயருக்கு பின்னால் ஜாதி இல்லை. இதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம்தான் என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிறப்புரையாற்ற மானமிகு ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள், முனைவர் பட்டம் பெற்ற அதிரடி அன்பழகன், விரிவாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர், எல்லாருக்கும் புரியும்படியான இயக்கத்தை பற்றியும் இன்றைக்கு சுயமரியாதை வரலாறை பற்றி அவர்கள் மிக தெளிவாக பேசுவார் என்பதை கூறிக்கொண்டு அவரை உரையாற்ற வருமாறு எல்லோர் சார்பில் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.